ஸோ கேமராக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு லெஜண்டான ஒரு ஸ்மார்ட் ஃபோன்னே சொல்லலாம். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. 16 GB RAM, 512 GB storage, வெறும் 74,500க்கு ஐஃபோனில் 15 ப்ரோ மேக்ஸ் கொடுத்துடலாம். S24 அல்ட்ராவில் மட்டும் ஒரு 5 ஃபோன்ஸ் இருக்குங்க. எல்லாமே அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் ரொம்ப தெளிவாக அப்படியே புது ஃபோன் மாதிரியே இருக்குங்க. டெமோ ஃபோன்ஸ் யூஸே பண்ணாத X Fold 3, 16 GB RAM, 512 GB storage. இது வந்து ஒரு ரேரான ஸ்மார்ட் ஃபோனுங்க. பேண்டம் we flip. இது வந்து பார்த்தீங்கன்னா samsungல S24 FE, 8 GB RAM, 256 GB storage, இப்போ தான் லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆச்சுங்க. அது பார்த்தீங்கன்னா one plus ஓப்பன், நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட 16 GB RAM, 512 GB ஸ்டோரேஜில் வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா மோட்டோவில் Edge 50 Pro. Hi friends, welcome to Trust Me Mobiles. இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா brand new smart phone collections நிறைய நம்ம ட்ரஸ்ட் மீ மொபைல்ஸில் வந்திருக்குங்க. லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆகிருக்க எல்லா டாப் ப்ரீமியம் ஸ்மார்ட் ஃபோன்ஸும் நம்ம வச்சிருக்கோங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஒவ்வொரு பெரிய வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஏதாவது ஒரு காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். அதே மாதிரி இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா ஜான் 11லேருந்து ஜான் 20 வரைக்கும் நம்ம கடையில் பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரீமியமான சைக்கிள் வந்து காம்ப்ளிமெண்ட்ஸாக கொடுக்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸுக்கு வந்து 8000 MRP உள்ள ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் ஸ்மார்ட் வாட்சஸ் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் ஜஸ்ட் நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபாலோவராக இருந்தால் போதும், உங்களுக்கு வந்து ரேண்டமான முறையில் சூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த ஃபாஸ்ட் ட்ராக் வாட்சஸ் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் 10,000 mAh wireless magnetic power bank வந்து நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு வந்து கமெண்ட் பிக்கர் மூலிமா சூஸ் பண்ணி 5000 MRP ஒர்த்துடைய ஒரு பவர் பேங்க் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுக்க போகிறாங்க. இது மாதிரி நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ ஃபஸ்ட் டைம் வியூவர்ஸ் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட்ஸ் ஆஸ் யூஸ்வல் எப்பயும் போகிற இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் பேஜில் போட்டுட்டே இருப்போம். அதுவும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா யூஸ்டு ஃபோன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் இஎம்ஐயில் வாங்கிட்டு போய்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் உங்கள் லோக்கல் ப்ரூஃப் ஏதாவது ஒன்று சப்மிட் பண்ணி உங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு இருந்தால் போதும், நீங்கள் இஎம்ஐயில் வாங்கிக்கலாம். இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட வந்துட்டே இருக்குங்க. இந்த மந்த் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நம்ம வீடியோக்குள்ள போய் கம்ப்ளீட் ப்ரைஸ் டீடைல்ஸோட பார்க்கலாம் வாங்க. I phone 16 128 GB storage, 100% battery ஹெல்த்தோட box complete full கிட்டோட Indian phone வச்சுருக்கோங்க. ஃபோன் கண்டிஷன்ஸ் எல்லாம் ரொம்ப தெளிவான கண்டிஷனில் நீட்டாக இருக்குது. 61,500 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 60,500, 60,500 ரூபாய்க்கு I phone 16 128 GB storage கொடுத்தலாம். அதே மாதிரி ஐஃபோனில் 15 Pro Max 512 GB storage வச்சுருக்கோம். நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஐஃபோன்ஸில் எல்லாமே வந்து பாக்ஸ் கிட்டோடவே வச்சுருக்கோம். இந்த 15 Pro Max 512 GB storage பார்த்தீங்கன்னா 86,500 கொடுத்துடலாம். அதே மாதிரி ஐஃபோன் 15 Pro Maxல 256 GB storage வச்சுருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா 92% பேட்டரி ஹெல்த்தோட இருக்குங்க. நல்லா தெளிவான கண்டிஷனில் நல்லா பிராண்ட் நியூவாகவே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 83,500, 83,500 ரூபாய்க்கு 92% பேட்டரியில் இருக்குங்க. 83,500 கொடுத்துடலாம். அதே 15 Pro Max 256 GB storage 83% பேட்டரி ஹெல்த்தோட இருக்குது. இது பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட 77,000 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த pongal offer பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 1 வீக் வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு இந்த ஃபோனோட ப்ரைஸ் வந்து வெறும் 74,500க்கு ஐஃபோனில் 15 ப்ரோ மேக்ஸ் கொடுத்துடலாம். அதே மாதிரி ஐஃபோனில் 14 Pro Max 256 GB storage வச்சுருக்கோம். 59,999 கொடுத்துடலாங்க. 256 GB storage ஐஃபோனில் 14 ப்ரோ மேக்ஸ். அதே மாதிரி ஐஃபோனில் 14 ப்ளஸ் இருக்குது. 14 ப்ளஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ஃபோன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 256 GB storage 45,500 கொடுத்துடலாம். அதிலே வந்து 128 GB ஸ்டோரேஜ்லாம் 39,999 கொடுத்துடலாங்க. அதே மாதிரி iPhone 13 Pro இருக்குது. 1 TB storage 1024 GB ஸ்டோரேஜில் iPhone 13 Pro 1024 GB ஸ்டோரேஜில் வச்சுருக்கோம். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 57,500 கொடுத்துடலாம். அதே மாதிரி ஐஃபோன் 14இல் ஒரு 7-8 ஃபோன்ஸ் இருக்குங்க. எல்லாமே நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷனில் ரொம்ப தெளிவாக ஃபுல் கிட்டோட வச்சுருக்கோம். 57,500 அந்த ரேஞ்சில் கொடுத்துடலாம். அதே மாதிரி ஐஃபோனில் XS Max வச்சுருக்கோம். 256 GB storage நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷனில் கிட்டத்தட்ட நியூ ஃபோன்ஸ் மாதிரியே இருக்கும். 22,500 கொடுத்துடலாம். அதே மாதிரி ஐஃபோன் XR இருக்குது. XRல ஒரு 2 ஃபோன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10,500 அந்த ரேஞ்சு கொடுத்துடலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவோவில் X Fold 3 demo phones யூஸே பண்ணாத X Fold 3 16 GB RAM 512 GB storage 16 GB RAM 512 GB ஸ்டோரேஜில் விவோவில் X Fold 3 வச்சுருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஃபோல்டபுள் டிஸ்பிளே. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியே வந்து 6 months மேலே இருக்கும். நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் வெறும் 88,000க்கு விவோவில் X Fold 3 கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன vivo x200 Pro. விவோவில் X200 Pro இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன ஒரு ஸ்மார்ட் ஃபோனுங்க இது. ஸோ கேமராக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு லெஜண்டான ஒரு ஸ்மார்ட் ஃபோன்னே சொல்லலாம். ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. 16 GB RAM 512 GB storage 95,000க்கு வாங்கியிருக்காங்க. 1 வீக் மட்டும் தான் இந்த ஃபோன் யூஸ் பண்ணியிருக்காங்க. 73,500 73,500 ரூபாய்க்கு விவோவில் X200 Pro வெறும் 73,500 ரூபாய்க்கு விவோவில் X200 Pro கொடுத்துடலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆன ஃபோன் தான் இது. ஒரே ஒரு ஃபோன் இருக்குது, சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி விவோவில் X200 வச்சுருக்கோம். X200 பார்த்தீங்கன்னா 12 GB RAM 256 GB storage box complete full கிட்டோட இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. 12 GB 256 49,000 கொடுத்துடலாம். அதே மாதிரி விவோவில் X100 Pro வச்சுருக்கோம். X100 Pro இது வந்து பார்த்தீங்கன்னா 16 GB RAM 512 GB ஸ்டோரேஜில் நல்ல ஒரு நீட்டான கண்டிஷனில் பாக்ஸ் ஃபுல் கிட்டோட 55,000 கொடுத்துடலாம். அதே மாதிரி விவோவில் X100 வச்சுருக்கோம். X100லாம் பாருங்கள், 12 GB 256 demo phone தான், பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட அக்சசரிஸ் எதுவுமே யூஸ் பண்ணாமல் 41,500 கொடுத்துட்டு இருந்தால் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 39,999க்கு. அதே மாதிரி விவோவில் T3 Lite இருக்குது, 10,800 வரும். அதே மாதிரி V30 Pro இருக்குது, 12 GB 512 GB ஸ்டோரேஜுங்க, வெறும் 29,500 கொடுத்துடலாம். அதே மாதிரி விவோவில் பார்த்தீங்கன்னா V27 Pro வச்சுருக்கோம். 12 GB 256 GB storage நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் V27 Pro 19,999 கொடுத்துடலாம். அதே மாதிரி V27லாம் பாருங்கள், ஜஸ்ட் 16,500, 16,500 ரூபாய்க்கு V27 கொடுத்துடலாம். V29e இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 128 GB storage. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா iQOO Z7 Pro, iQOO Z7 Pro நல்லா ஒரு நீட்டான பிராண்ட் நியூ கண்டிஷனில் 17,999 கொடுத்துடலாங்க. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா iQOO 9, iQOO 9ல் ஒரு 3-4 ஃபோன்ஸ் இருக்குங்க. 18,500க்கு 128 GB storage கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா iQOO 7 Legend, 12 GB RAM, 256 GB storage. New ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா 45,000 மேலே வருதுங்க. iQOOவில் 7 Legend இந்த ஃபோன் வந்து 19,500 கொடுத்துடலாம். அதே மாதிரி iQOOவில் 9SE வச்சுருக்கோம். 9SEலாம் பாருங்கள், ஃபோன்ஸ் கிடைக்கிறதெல்லாம் நல்ல டிமாண்டாக போயிட்டுருக்கு. நீட்டான கண்டிஷனில் வச்சுருக்கோம். 17,500க்கு iQOOவில் 9SE கொடுத்துடலாம். அதே மாதிரி iQOO 7 வச்சுருக்கோம். iQOO 7லாம் பார்த்தீங்கன்னா 16,000 அந்த ரேஞ்ச் கொடுத்துடலாம். ஒரு ரெண்டு கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி விவோவில் V21 வச்சுருக்கோம். 256 GB storage, 5G phone தான். 13,000 அந்த ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. இதெல்லாம் பாருங்கள், samsungல S24 Ultra, S24 Ultraல மட்டும் ஒரு 5 ஃபோன்ஸ் இருக்குங்க. எல்லாமே அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் ரொம்ப தெளிவாக அப்படியே புது ஃபோன் மாதிரியே இருக்குங்க. S24 Ultra 12 GB 256 81,000 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 77,500க்கு S24 Ultra கொடுத்துடலாம். ஒரு 3-4 ஃபோன்ஸ் இருக்குது. அதில் இம்போர்ட்டட் ஃபோன்ஸும் வச்சுருக்கோம். இம்போர்ட்டட் ஃபோன்ஸில் பார்த்தீங்கன்னா 71,500 கொடுத்துடலாங்க. ஸோ எல்லாமே வந்து வாரண்டியோடவே இருக்குது. பாக்ஸ் ஃபுல் கிட்டோடவே கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா samsungல S24 FE 8 GB RAM 256 GB storage இப்போ தான் லேட்டஸ்ட்டாக லான்ச் ஆச்சுங்க. அந்த ஃபோனு வச்சுருக்கோம். 43,999க்கு S24 FE கொடுத்துடலாம். 256 GB storage. அதே மாதிரி samsungல Z Flip 5 வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Flip 5 phone conditions பாருங்கள். பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோடவே இருக்குது. 37,500க்கு Flip 5 கொடுத்துடலாங்க. அதே மாதிரி Flip 4 வச்சுருக்கோம். Flip 4உம் பாருங்கள், நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் ரொம்ப தெளிவாக ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குங்க. samsungல Z Flip 4 ஒரு 2 ஃபோன்ஸ் இருக்குது. 28,500 அந்த ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி samsungல பார்த்தீங்கன்னா S20 Plus வச்சுருக்கோம். இது வந்து 12 GB 256 14,500 வரும். அதே மாதிரி S22 Plus வச்சுருக்கோம். 128 GB ஸ்டோரேஜ்லாம் 25,500 பண்ணி கொடுத்துடலாம். samsungல A53 இருக்குது. 256 GB storage 14,000 அந்த ரேஞ்சு கொடுத்துடலாம். அதே மாதிரி F15ல் வந்து பார்த்தீங்கன்னா 128 GB storage 9,800. அதே மாதிரி M14 வச்சுருக்கு, M34 இருக்குது. ஸோ இந்த M14 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000க்குள்ளே வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா samsungல A15 demo phones box complete full கிட்டோட 8 GB RAM 128 GB storage இருக்குங்க. பாக்ஸ் கிட்டோடவே வந்துடும். samsungல A15 12,800க்கு samsungல A15 கொடுத்துடலாம். ஒரு 10 ஃபோன்ஸ் இருக்குங்க. நம்ம trustmemobiles.com அப்படிங்கிற வெப்சைட்டில் போட்டிருக்கோம். நீங்கள் அதெல்லாம் அது மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி one plus open வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா one plus open நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட 16 GB RAM 512 GB ஸ்டோரேஜில் வந்திருக்குங்க.
One plus open இதோடைய ப்ரைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 71,999க்கு one plus open கொடுத்துடலாம். அதே மாதிரி one plus 12 இருக்குது. 12 GB 256லாம் வந்து 39,999 கொடுத்தலாம். one plus 11R பார்த்தீங்கன்னா 8 GB 128ல் ஒரு 3 கலர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஃபோன்ஸ் இருக்குங்க. ஸோ one plus 11Rல லான்ச் ஆன எல்லா கலர்ஸுமே வச்சுருக்கோம். 8 GB 128 21,500 கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one plus 7T இருக்குது, 10,500 வரும். அதே மாதிரி one plus 7 இருக்குது. one plus 7லாம் பார்த்தீங்கன்னா 8,999. அதே மாதிரி உங்களுக்கு நார்ட் CE 3 வச்சுருக்கோம், 14,500 வரும். ஒன் ப்ளஸில் 9RT நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷனில் 8 GB 128 18,500 கொடுத்துடலாம். ஒன் ப்ளஸில் 9 ப்ரோ வச்சுருக்கோம். ஸோ 9 ப்ரோலாம் பாருங்கள், 20,000 கொடுத்துடலாம், 12 GB 256. அது மாதிரி வந்து ஒன் ப்ளஸில் 7T bro வச்சுருக்கோம், 18,999 வரும். அதே மாதிரி one plus 9 இருக்குது, 17,500. one plus 9R வச்சுருக்கோம். எல்லாம் நல்லா நீட்டான கண்டிஷனில் இருக்குது பாருங்கள், 16,900 வரும், 128 GB storage. அதே மாதிரி ஒன் ப்ளஸில் 10R இருக்குது, 18,999. நார்டு CE பாருங்கள், 12 GB 256லாம் வந்து 12,999 கொடுத்துடலாம். அதிலே 6 GB 128லாம் 10,500 வரும். நார்டு CE 2 light வச்சுருக்கோம். எல்லாமே 5G phones தான், 10,999 கொடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜியோமியில் 14, 12 GB RAM 512 GB storage, நல்லா நீட்டான கண்டிஷனில் பாக்ஸ் ஃபுல் கிட்டோட 37,500க்கு ஜியோமி 14 கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பேண்டம் we flip. இது வந்து ஒரு ரேரான ஸ்மார்ட் ஃபோனுங்க. பேண்டம் we flip நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். 8 GB RAM 256 GB storage. இங்கேயே வந்து உங்களுக்கு எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும். இங்கேயே 2 கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்மார்ட் ஃபோனுங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22,500 கொடுத்துடலாம். அதே மாதிரி நத்திங் 2 வச்சுருக்கோம். 12 GB 256 26,500 கொடுத்துடலாம். நத்திங் 1 இருக்குது, 18,500 வரும். நத்திங் 1லேயே வந்து 128 GB ஸ்டோரேஜில் 17,500 கொடுத்துடலாங்க. பிக்சல் 8 இருக்குது, 128 ஜிபிலாம் வந்து வெறும் 31,500. அதே மாதிரி பிக்சல் 7உம் வச்சுருக்கோம். பிக்சல் 7லாம் பார்த்தீங்கன்னா 23,500 வரும். பிக்சல் 6a இருக்குது, 16,500. அதே மாதிரி பிக்சல் 7aலாம் 21,500 வருங்க. பிக்சல் 6லாம் வந்து பார்த்தீங்கன்னா 16,500. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டோவில் Edge 50 Pro, Moto Edge 50 Pro நல்லா ஒரு சூப்பரான ஒரு ஸ்மார்ட் ஃபோனுங்க. மாடல்ஸ் எங்கேயுமே அவைலபிள் இல்லை. நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து ஒரு எட்ஜ் டிஸ்பிளே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 GB 256 வச்சுருக்கோம், 12 GB 256 வச்சுருக்கோம். ப்ரைஸஸில் பார்த்தீங்கன்னா 23,999லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி என்ன ப்ரைஸஸ்ன்னு கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி மோட்டோவில் எட்ஜ் 40 நியோ இருக்குது, 16,500 வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு oppo வில் Reno 12 Pro 12 GB RAM 256 GB storage, display clarity பாருங்கள், ரொம்ப சூப்பராக கிளாஸாக இருக்கும். பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட இன்னும் 10 to 11 months வாரண்டியோடவே இருக்குங்க. 28,500க்கு ரெனோ 12 Pro கொடுத்துடலாம். அதே மாதிரி ரெனோ 8T இருக்குது, 15,000 வரும். oppo வில் A3 Pro வச்சுருக்கோம், 13,000 வரும். அதே மாதிரி பட்ஜெட் ஃபோன்ஸும் நிறைய வச்சுருக்கோம். R15 Pro இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 30,000 பக்கம் வருது ஆன்லைனில். பட் மாடல்ஸ் அவைலபிள் இல்லை. பாக்ஸ் கிட்டோடவே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 8,000க்கு R15 Pro கொடுத்தலாம். அதே மாதிரி A5 2020 இருக்குது, 6,800 வரும். A16 8,000 வரும். அதே மாதிரி A54 இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா A17 6,800, 7,800 அந்த ப்ரைஸ் வரும். அதே மாதிரி A5s இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து 5,500 அந்த ரேஞ்ச் தான் வருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு realme 11 Pro Plus 8 GB RAM, 256 GB storage, நல்ல ஒரு மின்ட்டான கண்டிஷனில் ரொம்ப நீட்டாக தெளிவாக இருக்குங்க. realme 11 Pro Plus. அதே மாதிரி நார்சோ 70 வச்சுருக்கோம், 10,800 வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா realme 12X 8 GB 128 10,900 அந்த ரேஞ்ச் கொடுத்துடலாம். அதே மாதிரி 11X வச்சுருக்கோம், 9,800 வரும். ஸோ பேசிக் பட்ஜெட் ஃபோன்ஸும் நிறையா இருக்குது. C15, C3, C25Y, C20ன்னு சொல்லிட்டு நிறையா ஃபோன்ஸ் வச்சுருக்கோம். realme எல்லா பிராண்ட்லேயும் இருக்குது. இதெல்லாம் இந்த வீக் வந்திருக்க கலெக்ஷன்ஸ். எவ்ரி வீக் வந்து நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் மாறிக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு redmi நோட் 12 Pro வச்சுருக்கோம். redmi நோட் 12 Pro Plus நல்லா நீட்டான கண்டிஷனில் 8 GB 256 16,500 வரும். redmi நோட் 12 Pro இருக்குது, 13,500. ஸோ ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி redmi நோட் 12 இருக்குது. நோட் 12லாம் பார்த்தீங்கன்னா 9,500, 10,500 அந்த ரேஞ்ச் வருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நோட் 11 Pro 11,500 அந்த ரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா redmi 12, redmi 12 demo கண்டிஷனில் ரொம்ப தெளிவாக ஒரு 10-15 ஃபோன்ஸ் வந்துருக்குங்க. 8 GB 256லாம் 9,800 கொடுத்துடலாம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 GB 128ல் 8,200 வரும். ஸோ கண்டிஷன்ஸ் பாருங்கள், நிறையா ஃபோன்ஸ் இருக்குது. நம்ம trust me mobiles வெப்சைட்டில் போட்டுறோம், நீங்கள் அது மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி redmi 13C வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா redmi 13C 128 GB storage 8,200 வரும். இதில் ஒரு 7-8 ஃபோன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10T 5G phones தான், 7,800 அந்த ப்ரைஸ் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Mi A3 price ரொம்பவே ட்ராப் பண்ணி கொடுக்குறோம். 5,800க்கு 64 GB storage கொடுத்தலாம். நல்லா ஒரு நீட்டான கண்டிஷனில் ஒரு 3-4 ஃபோன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா redmi 10 Prime 120 GB ஸ்டோரேஜில் 8,500 வரும். அதே மாதிரி realme C55 வச்சிருக்கோம். எல்லாமே 7,500 அந்த ரேஞ்ச் வரும். மோட்டோவில் G62 இருக்குது, 10,000 வரும். அதே மாதிரி G54 வச்சிருக்கோம், 256 GB ஸ்டோரேஜ்லாம் 11,999 கொடுத்துடலாம். ஸோ பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். விவோவில் Y30 இருக்குது, realme 6 Pro இருக்குது, 8,000 அந்த ரேஞ்ச் வரும். இன்ஃபினிக்ஸ் வச்சிருக்கோம். அதே மாதிரி டெக்னோவில் கமான் 20 Pro இருக்குது. இது மாதிரி நிறைய ஃபோன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் இந்த வீக் வந்திருக்க கலெக்ஷன்ஸ். எவ்ரி வீக் நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோனியில் 1 Mark 4 28,500 வரும். அதே மாதிரி 1 Mark 3 வச்சிருக்கோம், 18,500 வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோனியில் Xperia 5 Mark 3 8 GB RAM 128 GB storage Snapdragon 888 ப்ராசஸரில் வந்திருக்குங்க. இந்த ஃபோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜியோ வேர்ல்ட் சப்போர்ட் ஆகும், 14,700 கொடுத்துடலாம். அதே மாதிரி 5 Mark 2 வச்சிருக்கோம், 8 GB 128 நல்லா ஒரு நீட்டாக பிராண்ட் நியூ கண்டிஷனில் 5 Mark 2 இருக்குங்க. ப்ரைஸஸ் பயங்கரமாக கம்மி பண்ணியிருக்கோம்.
8 GB 128 Snapdragon 865 processor உள்ள ஒரு ஃபோன் 11,500 கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெறும் 9,999, 10,000 ரூபாய்க்கு எக்ஸ்பீரியாவில் 5 Mark II கொடுத்துடலாம். ஒரு 10 ஃபோன்ஸ் பக்கம் இருக்குது. நம்ம ட்ரஸ்ட் mobiles வெப்சைட்டில் போட்டுறோம், நீங்கள் அது மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 10 Mark IV வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோனியில் 10 Mark IV 6 GB 128 9500 கொடுத்துடலாம். அதே மாதிரி ஸ்மார்ட் டேப் வச்சுருக்கோம். 2-3 வீடியோஸில் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருந்தோம். Smart tab 3 GB RAM 32 GB ஸ்டோரேஜில் sim எல்லாமே போட்டுக்கலாம். ஆன்லைன் அண்ட் கேமிங்க்கெலாம் குழந்தைங்கள்லாம் கேட்டாங்கன்னா ஸோ நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மார்ட் டேப் 5500க்கு கொடுத்துடலாம். நல்லா நீட்டாக இருக்குங்க. லைட்டாக யூஸ்ட் கண்டிஷன்ஸ். இதிலே பிராண்ட் நியூ கண்டிஷன்ஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட வந்துக்கிட்டே இருக்குங்க. இதில் இந்த வீக் வந்திருக்க கலெக்ஷன்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணி என்னென்ன ஃபோன்ஸ் வேணும்னு கேட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye.